என் வாழ்வில் நான் கேட்கும்போது எனக்கு யாரும் உதவவில்லை. என்னிடம் கேட்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதுதான் ஆசை என்று நடிகர் பாலா உருக்கமாக தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுவங்கூர் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பாலா நடனமாடி, பேசி, அறிவுரை கூறி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ராகவா லாரன்ஸின் மாற்றம் அமைப்பில் தான் இருப்பது மகிழ்ச்சி என நெகிழ்ச்சியாக தெரிவித்தார்.
அதாவது நல்லதுக்காக மக்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையானவங்களுக்கு போய் சேர்க்கறதா மாற்றம். அதை அண்ணன் பண்ணுறாங்க, கூடவே நானும் இருக்கேன். எனக்கு போது ரொம்பவே ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அண்ணன் அப்படியே போயிட்டாங்க டக்கு டக்குன்னு, எல்லாரையும் கூப்பிட்டாங்க தான். ஸோ நாங்கள் கொஞ்சம் வெளியில் மாட்டிக்கிட்டோம். கண்டிப்பாக மாற்றத்தில் இன்னும் வரதில் வந்து நிறைய பங்களிப்பு எங்களுக்கு இருக்கும். அதாவது எனக்கு கேட்கும்போது யாரும் பண்ணல, நம்ம முடிஞ்சது கேட்குறவங்களுக்கு பண்ணணுன்றதான் ஆசை. இப்போ இல்லை, லைஃப் ஃபுல்லாகவே அப்படி தான் பண்ணணும்னு ஆசை இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.